தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உம்முடைய அன்பின் ஒளியில் வழிநடத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் உயர்த்துகிறீரே, பாதுகாக்கிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே, நன்றி. இரக்கத்தால், வல்லமையால், அன்பினால் எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்குகிறீரே, நன்றி அப்பா. தேடி வருகிறவராய், திடப்படுத்துகிறவராய், பாதுகாக்கிறவராய், பராமரிக்கிறவராய் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் வாழ, உம்முடைய அன்பிலே நிலைத்திருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் எல்லா விதத்திலும் உமக்கு சாட்சிகளாய் மாற்றுகிறீரே, நன்றி. உம்முடைய அன்பு வார்த்தைகள் கூறுகிறது, கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்து பலன் கொடுக்க வேண்டும் என்று. நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் வாழ்வை இழக்கிறவர்களாக, உமக்காக இழந்து கொடுக்கிறவர்களாக, இழப்பதன் மூலமாய் ஆசீர்வாதம் பெறுகிறவர்களாக, இழப்பதன் மூலமாய் நன்மைத்தனங்களில் வேரூன்றுகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் மாற்றுவீராக. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் ஆசீர்வாதத்தில் நிலைத்து நிற்பதாக. உற்சாகமாய் ஊக்கமாய் நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை பெறுகிறவர்களாக, உம்முடைய ஆசீர்வாதத்திலே எல்லா விதத்திலும் வாழுகிறவர்களாய் வளருகிறவர்களாய் எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுங்கள். தேவைகள், திட்டங்கள் எல்லாவற்றையும் சந்திப்பீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பீராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.